PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன். இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிர்வாகியும், தம்பி நீங்கள் எல்லா ஊருக்கும் வாங்க, வந்து எல்லா ஊரையும் பாருங்கள் மக்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமது விஜய பிரபாகரன் எல்லா ஊருக்கும் போயிட்டு எல்லா மக்களிடையும் ஸ்கூலு நிறைய இடங்கள் ஹாஸ்பிட்டலில் எல்லா இடத்துலையும் போய் பார்த்து பேசிட்டு யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அங்கே கட்சி கொடியெல்லாம் ஏற்றிட்டு நம்ம தலைவர் கேப்டன் பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட் 25 வரப்போகுது. அதுக்கு முன்னே எல்லா ஊர்களிலையும் போய் கட்சி கொடியெல்லாம் ஏற்றி மிக சிறப்பாக நமது கேப்டன் பிரபாகரன் விஜய பிரபாகரன் வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எத்தனையோ பேர்கள் வரலாம், எத்தனையோ பேர்கள் போகலாம். ஒரு படித்த இளைஞன் வருவது நமக்கு பெரிய சந்தோஷம் அல்லவா? கேப்டன் இடத்தை நிரப்பதுக்கு நமது சிங்கக்குட்டி, நமது கேப்டனின் தவ புதல்வன் வருவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களை எல்லா இடத்துலையும் போய் கொடியை ஏற்றிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாரு. பேட்டியும் பார்த்தா கரெக்டாக நீட்டாக கொடுக்குறாரு. விஜய் கட்சி தொடங்கியிருக்காரு, ஓகே அண்ணன் தொடங்கியிருக்காரு, வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாழ்த்துக்கள்னு சொல்லி இல்லை. அந்த பண்பாடோடு பேசக்கூடிய குணங்கள் கேப்டன் தான். கேப்டனை போல ஒரு மனிதன் இவ்வுலகில் பிறப்பதிலே விஜய பிரபாகரன் எல்லா ஊர்லேயும் போய் எல்லா இடங்கள்லையும் எல்லாரையும் பார்த்து அரவணைச்சு வருவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்த மாதிரியே இருக்குது. அவரும் இப்படி தான் ஏழை மக்களோட மக்களாக பழகக்கூடியவர், ஏழைகளோட நிற்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதன். அந்த குணம் நமது கேப்டன் பிள்ளைகிட்ட இருக்குது பாருங்கள். இப்போ இருக்க நடிகர் ரைஸை நம்மளை தொட்டால் கூட டச் பண்ணி திரும்ப வாஷ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நம்ம கூட இருந்து பழகி பேசி அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து அந்த கேப்டனோட பண்பாடு எப்படி வருது பாருங்கள். தன் ரத்தத்தின் ரத்தமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடன் இருக்கிற ரத்தம் போலவே நமது பிரபாகரன் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவருக்குள்ளே தானே சிங்கம்னா சிங்கம் மாதிரி தானே இருக்கும். அதை மாதிரி இருக்கும்போது எல்லா ஊர்களையும் போய் கட்சி கொடியெல்லாம் ஏற்றிட்டு எல்லாருக்கும் இது பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. விஜய பிரபாகரன் எல்லா ஊர்லேயும் போய் கொடியேற்றுறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகஸ்ட் 25 நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள். கோவிலில் நிறைய மக்கள்கள் கூடுவாங்க. நம்ம எல்லோரும் போய் பார்ப்போம். ஆகஸ்ட் 25 மிக அற்புதமான நாள், வறுமை ஒழிப்பு தினம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் ஓங்குக. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கேப்டன் வாழ்க.